ஒரு நாயை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அங்கே பார்த்தா ஒரு நாய் காணவில்லை என்று வந்தது. அதை உடனே ஒரு படம் எடுத்துக்கிட்டேன். நாயில் பல வகை இருக்கிறது. வீட்டு நாய் இருக்கிறது, அல்சேஷன் இருக்குது, கருப்பு இருக்குது, கோம்ப நாய்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ராஜபாளையம் நாயும்பாங்க, கிராஸுன்னு சொல்லுவாங்க, சட நாயின்னு சொல்லுவாங்க. பலவிதமான நாய்கள் இருக்குது. ஆனால் இந்த தெரு நாய் கடிச்சிச்சுன்னு வச்சிங்களேன், உடனே வயிற்றை சுற்றி ஒரு 8 ஊசி போடணும். அதுக்கப்புறம் சரியாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னா நாய் போல் குலைப்ப அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தபடியாக இந்த நாய்க்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன சம்பந்தம் உண்டு என்றால் இருக்கிறது. அதை தான் நம்ம ஏற்கனவே நான் நேற்று அல்லது முந்தா நாள் அதை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த நாய்க்கு வேறு பெயர் பைரவர். என்னது? பைரவர். அது சிவனின் அது ஒரு அவதாரம் என்று சொல்லலாம். சிவனின் அவதாரம் என்று சொல்வார்கள். அல்லது அந்த நாரதரோ அல்லது வேற ஏதோ ஒரு முனிவர், பரஞ்சோதி முனிவரோ, அவர் தான் இந்த நாயெல்லாம் கண்டுபிடிச்சாரு, உருவாக்குனாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பைரவர் என்பது வெறும் நாய் தான். அதை ஆன்மீகத்தில் கொண்டு வந்துட்டாங்க. பைரவருங்கிற பேர் வச்சுட்டாங்க. கால பைரவர், இன்னும் பல இருக்குது, எனக்கு ஞாபகம் இல்லை. இன்னும் ஒரு 4 பைரவர் பேர் இருக்குது. இதெல்லாம் கதைக்கு உதவாத பேச்சு. இது ஆன்மீகத்தில் எல்லாத்தையும் கொண்டாந்து நுழைச்சிட்டாங்க. அதில் நாயும் ஒன்று, பைரவர்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், கிராமத்தில் கூடவே நாய் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு மோப்ப சக்தி உண்டு, ரொம்ப ரொம்ப மோப்ப சக்தி உண்டு. அதை பற்றி ஒரு நல்ல பேச்சாளர் அவர் பாரதி கிருஷ்ணகுமார் என்பவர் பேசினார். அதாவது இந்த நாய்க்குட்டி பிறக்குது இல்லையா, அது பிறக்கும் போதே அறிவோடு பிறக்கும், நல்ல மூளை வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னார். அது எப்படி அப்படின்னா, அது பிறந்த உடனே தாயோட அந்த பால் குடிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அது தானாகவே முகந்து போயிட்டு பால் குடிக்கும். அந்த மோப்ப சக்தி தான் அந்த நாய்க்கு. தாயோட நிறைய பார்த்துருக்கலாம், நாய் பார்த்துருக்கலாம். ஆண் நாய் பெண் நாய் இருக்கும்போது பெண் நாயை போயிட்டு ஆண் நாய் மோப்பம் பிடிக்கும். அது கருவாகிறதுக்கு ரெடியாக இருக்கா அல்லது சேர்க்கைக்கு சரியாக இருக்கா அப்படின்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுபோல் இந்த நாய்க்கு இந்த மோப்ப சக்தி அதிகம். அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அது இதுவே பண்ணும். எது பண்ணும்? உளவியல் சம்மந்தமாக இது ஆராய்ச்சி பண்ணும், குற்றங்களை கண்டுபிடிக்கும். ஒரு துணியை கொடுத்துட்டா போதும், அதனுடைய சுவாசத்தை வச்சு அப்படியே தேடி பிடிச்சி ஒரு இடத்துல போய் நிற்கும். நிறைய நேரத்தில் அது தோற்று போச்சுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதுவும் இன்று அந்த ரகசிய போலீஸுகள் அதை பயன்படுத்துகிறார்கள் என்பது தான் முக்கியம். ஸோ நாயை பற்றி பல விஷயங்கள் இருக்குது. நாய் நினச்சிட்டு ஜஸ்ட் லைக் that போயிடாதீங்க, உஷாராக போங்க. நாயை கண்ணை வந்து நேரில் பார்க்கக்கூடாதும்பாங்க, வச்சுங்களா. எல்லாம் ரோட்டு நாய் தான், தெரு நாய் தான். அடிச்சதுன்னா அவ்வளோதான், ஆளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பைரவர், கால பைரவர், இதெல்லாம் வந்து சும்மா ஆன்மீகத்துக்காக சொல்லப்பட்ட விஷயந்தான். அது சரியா பொய்யாங்கிறது நீங்களே முடிவெடுத்துருங்க.